வணக்கம். மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் அமுல்படுத்தாததால் தமிழ்நாட்டில் கல்வி கற்கும் மாணவர்களுக்காக ரூபாய் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி முடக்கம் செய்திருப்பதாக மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அறிவித்திருக்கிறார். இதனால் கட்சி வேறுபாடு இன்றி அனைத்து தமிழக அரசியல் தலைவர்களும் தமிழக மக்களும் மாணவர்களும் கொந்தளிப்பு அடைந்து உள்ளனர். இந்த புதிய கல் கல்விக் கொள்கைப்படி தமிழக மாணவர்கள் தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளை கட்டாயமாக கற்க வேண்டியுள்ளது. திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் மற்றில மற்ற மாநிலங்கள் இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்ட நிலையில் தமிழ்நாடு மட்டும் ஏற்க முடியாது என்று கூறுவது இந்திய அமைப்பு அரசியல் சட்டத்துக்கு எதிரானது என்று கூறுகிறார். திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழக மாணவர்கள் இந்தி மொழியை படிப்பதில் என்ன பிரச்சனை உள்ளது என்று எளிதாக கூறிவிட்டார். தண்ணீரில் வாழும் ஒரு மீனை நிலத்தில் தூக்கி போட்டால் அது உயிரோடு இருக்குமா? இலக்கண பிழையின்றி இன்னொரு மொழியை கற்பது சாதாரண விஷயமா? இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக உலக இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருந்து வருகிறது. ஆங்கிலம் படிப்பதில் கூட சிக்கல் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக முயன்றும் ஆங்கில மொழியை ஒருவரால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. இரண்டு வயது இங்கிலீஷ்காரரின் குழந்தையைப் போல் நம்மால் பேச முடியவில்லை. தமிழ்நாட்டை விட்டு வேறு இடத்துக்கு செல்லும் போதும் மாணவர்கள் உலக அளவில் கல்வி சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொள்ளவும் ஆங்கிலம் அவசியம் தேவைப்படுகிறது. இந்தி படிக்கும் உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் இந்த மும்மொழி திட்டம் அமுலில் உள்ளதா? இந்த மாநிலங்களில் மும்மொழி திட்டத்தின் கீழ் என்னென்ன மொழிகள் அந்த மாணவ மாணவிகள் கற்கின்றார்கள்? தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் எதிர்காலத்தில் இந்தியாவின் பிரதமராகி இந்தி பேசும் மாநிலங்களில் உள்ள மாணவ மாணவிகள் இத்திட்டத்தின் கீழ் கட்டாயமாக தமிழை கற்க வேண்டும் என்று ஒரு உத்தரவு பிறப்பித்தால் அந்த மாணவ மாணவிகள் அதை ஏற்றுக்கொள்வார்களா? ஐயா தர்மேந்திர பிரதான் அவர்களே, தமிழ் மக்களாகிய நாங்கள் இந்தி மொழியை எளிதாக கற்றுவிடலாம் என்று நம்புகிறீர்களா? உங்கள் இந்தி மொழி எங்களுக்கு புரியவில்லை, எங்கள் தமிழ் உங்களுக்கு புரியவில்லை.
புதிய கல்விக் கொள்கையை உரி உருவாக்கியவர்கள் இந்தி மொழியை விரும்புபவர்கள் படிக்கலாம் என்றோ இந்தி படிப்பவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றோ கூறியிருந்தால் அனைத்து தமிழ் மக்களும் வரவேற்றிருப்பார்கள். தற்போது ரயில்வே, பேங்க் மற்றும் மத்திய அரசு நிறுவனங்களில் இந்தி பேசும் வட மாநிலத்தவரே நியமிக்கப்படுகின்றார்கள். வட மாநிலத்தவரான தமிழ் தெரியாத ஒரு வங்கி மேலாளர் என்ன பேசுகிறார் என்பது எங்களுக்கும் புரியவில்லை, நாங்கள் பேசுவது அவருக்கும் புரியவில்லை. ஒவ்வொரு மாதமும் வேலை செய்யாமல் அந்த பேங்க் மேனேஜர் சம்பளம் மட்டும் லட்சக்கணக்கில் வாங்கி சென்று கொண்டிருக்கிறார். சமீபத்தில் இந்தி பேசும் வட மாநிலத்தவருக்கு எதிராக தமிழக மக்கள் வடநாட்டினர் தங்கள் வேலை வாய்ப்பை பறித்துக் கொள்கின்றனர் என்று சில பிரச்சனைகளை உருவாக்கிய போது அதை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கினார். இந்தியா பல சாதி மதங்கள் இணைந்து வாழும் நாடு. இங்கு அனைவரும் சமமாக வாழ வேண்டும். மத்திய அரசும் மாநில அரசும் வகை இதற்கு வகை செய்ய வேண்டும். அரசின் சட்ட சட்ட சட்டங்கள் மக்களுக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். காலுக்கு தகுந்த செருப்பு இருக்க வேண்டுமே தவிர செருப்புக்கு தகுந்தபடி கால் விரல்களை வெட்டக்கூடாது. ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் கொதிப்படைந்துள்ள நிலையில் பிரதமர் மோடி அவர்கள் எதுவுமே கண்டுகொள்ளவில்லை. தற்காலிகமாக இந்த பிரிவு நிறுத்தி வைக்கப்படுகிறது என்று பிரதமர் மோடி ஒரு அறிக்கை வெளியிட்டால் போதும், இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துவிடும். பிரதமர் மோடி அவர்களுக்கு இந்த பிரச்சனை புரியவில்லையா, அல்லது தமிழக மாணவ மாணவிகள் பாதிப்புக்கு உள்ளானால் தனக்கு என்ன என்று நினைக்கிறாரா புரியவில்லை. இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி அரசு எந்திரத்தை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் அரசியல்வாதிகள் நிர்வகிக்கிறார்கள். அரசியல்வாதிகள் பதவியில் நீடிப்பதற்கு இந்தியாவில் வயது வரம்பு கிடையாது. இவர்களுக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதி கிடையாது. சுருக்கமாக விளக்கினால் தற்போதுள்ள பிரதமர் மோடி அவர்கள் என்ன படித்திருக்கிறார் என்றே யாருக்கும் தெரியாது. அவரால் உலக அரங்கில் சரியாக ஆங்கிலத்தில் கூட பேச முடியவில்லை. உயர் கல்வி கற்ற ஐ ஏ எஸ் அதிகாரிகள் அவருக்கு முன்னால் கைகட்டி நிற்கின்றார்கள். ஐ ஏ எஸ் அதிகாரிகளால் முடிவு எடுக்க முடியாது. பிரதமர் சொல்படிதான் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் கேட்க வேண்டியுள்ளது. மனைவி நன்கு படித்த புத்திசாலியாக இருந்தும் அவளுக்கு ஒரு படிப்பறிவற்ற முட்டாள் கணவன் அமைந்து கணவரை கேட்காமல் எதையும் செய்ய முடியாது என்ற நிலை ஏற்பட்டால் எந்த விஷயமும் நடக்காது.
இந்திய அரசியல் அமைப்பை உருவாக்கியவர்கள் இதை எதிர்பார்த்தார்களா இல்லையா என்பது தெரியவில்லை. இதற்கு என்னதான் முடிவு என்றும் புரியவில்லை. தமிழக மாணவ மாணவிகளை கட்டாயமாக இந்தி கற்க சொல்லும் அளவுக்குத்தான் இவர்களின் அறிவுத்திறன் இருக்கிறது. பதவியில் நீடிக்க வேண்டும் என்பதே இவருடைய குறிக்கோளாக உள்ளது. ஒரு பழுத்த பொருளாதார நிபுணர் இவர்களுக்கு இந்தியாவை ஆள தெரியவில்லை என்றார். இந்த பிரச்சனை ஒரு சாதாரண பஞ்சாயத்து தலைவரிலிருந்து இந்திய பிரதமர் வரை உள்ளது. அறிஞர் அண்ணா தமிழக முதலமைச்சராக இருந்தபோது ஒரு அரசு அதிகாரியை பார்த்து அவரால் ஒரு முதலமைச்சராக முடியும், என்னால் ஒரு அரசு அதிகாரியாக முடியாது என்றார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பிரதமர் பதவி சோனியா காந்தி அவர்களை தேடி வந்தபோது பிஜேபி தலைவர் திரு அத்வானி அவர்கள் ஒரு வெளிநாட்டவரை பிரதமராக ஏற்க மாட்டோம் என்று தெரிவித்ததால் தனது மகன் திரு ராகுல் காந்தி எம்பியாக இருந்தும் ராகுல் has to learn a lot என்று கூறி பிரதமர் என்ற மகுடத்தை பொருளாதார நிபுணர் திரு மன்மோகன் சிங் அவர்களுக்கு சோனியா காந்தி அவர்கள் வழங்கினார். திருமதி சோனியா காந்தி அவர்களை ஒரு தியாக தலைவி என்று கலைஞர் கருணாநிதி கூறுவார். தமிழகத்தில் வசூல் செய்யப்படும் ஜிஎஸ்டியில் இருபத்தி ஒன்பது பர்சன்ட் சதவீதம் மட்டுமே தமிழ்நாட்டுக்கு வழங்கிவிட்டு மீதி அறுபத்தொரு பர்சன்டை பிஜேபி ஆளும் மாநிலங்களுக்கும் பிஜேபிக்கு ஆதரவு அளிக்கும் மாநிலங்களுக்கும் மத்திய அரசு வழங்குகிறது. இதை பற்றி மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அவர்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள மாணவர்களுக்கு மாநிலங்களுக்கு கூடுதலாக வழங்குவது சரிதான் என்று நியாயப்படுத்தி பேசுகிறார். தமிழகத்தை வஞ்சித்து தமிழகத்தில் வசூலாகும் ஜிஎஸ்டியை பிஜேபி ஆளும் மாநிலங்களுக்கும் பிஜேபிக்கு ஆதரவு அளிக்கும் மாநிலங்களுக்கும் வழங்கும் மத்திய அரசே, மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களே, மாநிலங்களின் அதிகாரத்தில் இருந்த வரியை மாநில அதிகாரத்தில் இருந்து மத்திய அரசுக்கு ஜிஎஸ்டியாக மாற்றிய போது நீங்கள் அனைத்து மாநிலங்களுக்கும் சரிசமமாக பகிர்ந்து வழங்கப்படும் என்று உத்தரவாதம் அளித்துவிட்டு இப்போது ஓட்டுக்காக ஏன் தடம் புரள்கிறீர்கள்? இந்த ஜிஎஸ்டியை அமுல்படுத்துவதற்கு முன்னால் வரி வசூல் செய்து கொண்டிருந்த தமிழ்நாடு அரசிடம் இருபத்தி ஒன்பது பர்சன்ட் வரியை வைத்துக் கொண்டு மீதி அறுபத்தி ஒன்று பர்சன்ட் வரியை பிஜேபி ஆளும் மாநிலங்களுக்கு வழங்க வேண்டும் என்று ஒரு உத்தரவு வழங்கியிருப்பீர்களா? மத்திய நிதியமைச்சர் திருமதி திருமதி நிர்மலா சீதாராமன் பொருளாதாரத்தில் என்ன படித்திருக்கிறார்? பொருளாதாரம் பற்றி ஏதாவது புத்தகம் எழுதியிருக்கிறாரா அல்லது பொருளாதாரத்தில் ஒரு நிபுணத்துவம் பெற்றவரா தெரியவில்லை. திருமதி நிர்மலா சீதாராமன் முன்பு ஐஏஎஸ் படித்தவர்களும் பொருளாதார நிபுணர்களும் அவருடைய உத்தரவுக்காக அவரது அறை வாசலில் காத்து கிடக்க வேண்டியுள்ளது. திருமதி நிர்மலா சீதாராமன் பாராளுமன்றத்தில் பொருளாதாரத்தை விட்டுவிட்டு அரசியல் பேசுகிறார். உதாரணமாக தங்கத்தின் விலை சவரன் அறுபத்தி நாலாயிரம் விற்பதை பற்றி திருமதி நிர்மலா சீதாராமன் இதுவரை பேசவில்லை. தங்கத்தின் விலை இப்படியே நீடிக்குமா அல்லது சவரன் ஒரு லட்சத்தை தொட்டு விடுமா என்று அவர் பேசவில்லை. அவருக்கு இது பற்றி ஒன்றும் தெரியாதா? புரியவில்லை. வெளியுறவுத்துறை அமைச்சராக பதவியேற்க பிஜேபியில் ஆள் கிடைக்கவில்லை. ஏற்கனவே வெளியுறவுத்துறையில் அரசு அதிகாரியாக இருந்த திரு ஜெய்சங்கர் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டு உள்ளார். சமீபத்தில் ஆந்திர பிரதேசத்தில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஆந்திராவுக்கு பல லட்சம் கோடி திட்டங்களையும் நிதியையும் வழங்கியுள்ளதாக பெருமையோடு கூறினார். திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் மத்திய அரசுக்கு அளித்து வரும் ஆதரவை விலக்கிக் கொண்டால் மத்தியில் ஆட்சி கவிழ்ந்துவிடும் என்பதால் ஆந்திராவுக்கு கூடுதல் திட்டங்களும் நிதியும் வழங்கப்படுகிறதா? பதவி சுகத்திற்காக தங்களுக்கு ஆதரவாக உள்ள மாநிலங்களுக்கு அதிக திட்டங்களையும் நிதியையும் வழங்கும் பிஜேபி நடத்தும் கபட நாடகத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. பிஜேபி ஆட்சியினர் திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பூதாகரமாக்கி தமிழ்நாட்டில் அயோத்தி போன்று ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்து கன பிடிக்க கனவு காண்கின்றனர். மும்மொழி திட்டத்தை தமிழ்நாட்டில் அமுல்படுத்திவிட்டால் இந்தியை தாய்மொழியாக கொண்ட வட இந்திய மாணவர்களால் தமிழக மாணவ மாணவிகளை அனைத்து தேர்வுகளிலும் வெல்ல முடியும் என்று பிஜேபி கட்சியினர் கணக்கு போடுகின்றனர். தமிழகத்தை பொறுத்தமட்டில் பிஜேபியினர் போடும் கணக்கு தப்பு கணக்காகத்தான் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.